இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 28ஆம் நாள் இன்று புனித தாமஸ் அக்யூனாஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் ஜனவரி 28, 1225 அன்று இத்தாலியின் ரோக்கா செக்காவில் ஒரு உன்னத குடும்பத்தில் பிறந்தார். தனது குடும்பத்தில் புனித தாமஸ் 9 குழந்தைகளில் இளையவர். மேலும் அவர் ஒரு பெனடிக்டன் துறவியாக மாறுவார் என்று அவரது குடும்பத்தினர் எதிர்பார்த்தனர். புனித தாமஸ் தனது 5 வயதில் மான்டே கசினோவின் பெனடிக்டன் மடத்தில் தனது கல்வியை தொடங்கினார். பின்னர் அவர் நேபிள்ஸ் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். அங்கு அவர் தத்துவம் மற்றும் இறையியலை பயின்றார். 1245ஆம் ஆண்டில் தாமஸ் பாரிஸ் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அங்கு அவர் பிரபல தத்துவஞானி மற்றும் இறையியலாளர் ஆல்பர்ட் the great என்பவரிடம் பயின்றார். புனித தாமஸ் ஒரு பெனடிக்டன் துறவியாக மாறுவார் என்று நம்பிய அவரது குடும்பத்தினருக்கு மிகவும் ஏமாற்றம் தரும் விதத்தில் இவர் 1244ஆம் ஆண்டில் டொமினிக்கன் சபையில் சேர்ந்தார். ஏனெனில் டொமினிக்கன் சபை குருக்கள் ஆற்றிய பணி அவரை முழுமையாக ஈர்த்தது. புனித தாமஸ் 1252இல் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். மேலும் இவர் ஒரு சிறந்த தத்துவஞானி மற்றும் இறையியலாளர் என்ற நற்பெயரை பெற்றார். தத்துவம், இறையியல் மற்றும் வேதம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு புத்தகங்களை எழுதினார். இறையியல் மற்றும் தத்துவத்திற்கு புனித தாமஸின் பங்களிப்புகள் மிகுதியானவை. அவர் அரிஸ்டாட்டிலின் சிந்தனையை கிறிஸ்தவ இறையியலுடன் ஒருங்கிணைந்து மேற்கத்திய தத்துவம் மற்றும் இறையியலை வடிவமைக்கும் ஒரு புதிய மற்றும் சக்தி வாய்ந்த தொகுப்பை உருவாக்கினார். கடவுளின் பிரசன்னத்திற்கும் உயிரினங்களின் பிரசன்னத்திற்கும் இடையே ஒரு அடிப்படை ஒப்புமை இருப்பதாக கூறும் கருத்தை அவர் உருவாக்கினார். இவ்வாறு மாபெரும் சிந்தனையுடன் செயலாற்றிய புனித தாமஸ் தனது 49 வயதில் மார்ச் 7, 1274 அன்று லியோனின் இரண்டாவது மாமன்றத்திற்கு செல்லும்போது இறந்தார். புனித தாமஸ் 1323ஆம் ஆண்டு திருத்தந்தை 22ஆம் ஜான் அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். 1567ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் அவர்களால் அவர் திருச்சபையின் மறைவல்லுநராக அறிவிக்கப்பட்டார். மேலும் அவரது விழா ஜனவரி 28 அன்று கொண்டாடப்படுகிறது. தாமஸின் மரபு மகத்தானது. மேலும் அவர் திருச்சபை வரலாற்றில் மிக சிறந்த இறையியலாளராகவும் மற்றும் தத்துவ ஞானிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இத்தகைய மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இறைவனை உயர்ந்த சிந்தனையால் சிந்திக்க, அந்த சிந்தனைக்கு ஏற்றவாறு வாழ வரம் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம்.